விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, நம்ம விவசாயி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகளாக வந்து சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ணிட்டு வராங்க. அவர் வந்து இன்னைக்கு நம்ம சேனல்ல வந்து அஹ், சின்ன வெங்காய சாகுபடியில என்னென்ன யுக்திகளை கையாளுறாங்க அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்ல போறாரு. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம் வாங்க. ஐயா வணக்கம்.
ஆ வணக்கங்கண்ணா.
உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, உங்களை அறிமுகப்படுத்துங்க.
வணக்கண்ணா, என் பேர் சஞ்சீவண்ணா.
சரிங்க.
தருமபுரி மாவட்டம் அதகப்பாடி கிராமத்தில் நாங்கள் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோங்கண்ணா.
சரிங்க. சரிங்க.
இந்த சின்ன வெங்காயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வருஷ காலமாக நாங்கள் சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து கடந்த நாற்பது ஆண்டுகளாக வந்து சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ணிட்டு வரீங்க.
ஆமாம்.
உங்களோட அனுபவத்தை நீங்கள் என்னென்ன தொழில்நுட்பங்கள், அதாவது யுக்திகளை கையாளுறீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்கன்னா மற்ற ஃபார்மருக்கும் இது பயனுள்ளதாக அமையும். சரிங்களா?
இந்த சின்ன வெங்காயத்தை பொறுத்துங்கன்னா, அதாவது சாகுபடி பண்ணுற முறை பார்த்தீங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்துக்கு நில தயாரிப்படுத்துகிற முறை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து அடி அடியில் வந்து எருவு மெயினாக போடணுங்கண்ணா.
சரிங்க.
அதாவது எருவு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு ஆறு டிப்பரு ஆறு டிப்பர் எருவு கொட்டி அது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு டிப்பர் மக்கிய, அதாவது மாட்டு சாணம் இல்லைன்னா ஆட்டு சாணம் ஒரு ஆறு ஏழு டிப்பருக்குள்ளே வந்து நாங்கள் ஒரு ஏக்கராவுக்கு போட்டுருவோம். போட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பையில் வந்து ஒரு மூணு சாலு உழவு எடுத்துருவோம். உழவு எடுத்துட்டு அப்புறம் அந்த நல்லா காஞ்சி ட்ரை ஆன பின்னாடி ரொட்டேட்டரை வச்சு அதை உழவு பண்ணிடுவோம். ஒரு ஒரு முறை உழவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பார் போடுவோம். பார் வந்து இந்த சின்ன வெங்காய சாகுபடியில் பார்த்தீங்கன்னா பார் அமைக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடிக்கு அகலத்துக்கு பார் அமைச்சிருவோம். அதில் வந்து அரை அடி இடைவெளி, ஒரு ஒரு பாருக்கும் இடையில அரை அரை அடி இடைவெளி. பார் அமைக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஒன்றடி அகலத்துக்கு பார் அமைப்போம். அது அரை அடி உயரமாக இருக்கணும். இடைவெளி பார்த்தீங்கன்னா அரை அடி இருக்கும். நடவல் பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு மூணு நடவல் ஒரு பாருக்கு மூணு நடவல் போடுவோம் அரை அடி கேப்பில். அதாவது பாரில் வந்து நடவு முறை பார்த்தீங்கன்னா மூணு நடவல் நடுவோம். அது வந்து அரை அடிக்கு ஒரு நடவலாக இருக்கும். ஒரு பாரில் மூணு நடவல் இருக்கும். லைனில் லைன் வழியாக பார்த்தீங்கன்னா மூணு நடவல் இருக்கும். அப்புறம் அந்த அவ்வளோதாங்களா. அப்புறம் அந்த பாரில் பார்த்தீங்கன்னா ஒரு லைனு ஒரு ஒன்றடி பாருக்கு ஒரு ஓசு போடுவோம் ட்ரிப்பில். ஒரு அடி இடைவெளி இருக்கும். அந்த ஒரு ஓசுக்கும் சொட்டு நீரானது ஒவ்வொரு இடைவெளிக்கு ஒரு அடிக்கு வந்து போட்டு நாங்கள் தண்ணி நீர் பாசிட்டு இருக்கோம். வெங்காயம் வந்து நடவு முறை பார்த்தீங்கன்னா அந்த விதையை தேர்ந்தெடுக்கிற முறை பார்த்தீங்கன்னா நல்ல தரமான காய் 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 சைஸு உருட்டாக இருக்கணும். மீடியமாக இருந்தால் கூட ஓகே. கலர் நல்லா இருக்கணும். அந்த வேறு பகுதி பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை இல்லாமல் கெட்டி கெட்டியான தன்மையாக இருக்கணும். அதே பார்த்தீங்கன்னா காய் வந்து வெளியிலேருந்து நாங்கள் சாகுபடி எட்டு வந்து இங்கே நடவல் பண்ணுறோம். விதைக்காய் பார்த்தீங்கன்னா துறையூர், திண்டுக்கல் இந்த ஏரியாவில் போய் நாங்கள் எட்டு வந்து நடவல் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அந்த காய் தரத்தை பொறுத்து நடவல் போடுவோம், சைஸை பொறுத்து எட்டு வந்து நடவல் போடுவோம். காய் நட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டு பத்து நாளுக்குள்ளார அந்த முளை பயிர் நல்லா தெளிவாக வெளியே வந்துடும். இந்த வெங்காய சாகுபடி பார்த்தீங்கன்னா அடி உரம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் டிஏபி ஒரு ரெண்டு மூட்டை, சூப்பர் வந்து ஒரு மூணு மூட்டை அடி உரமாக இடுவோம். இந்த உரம் எப்போ நாங்கள் போடுவோம்னா, அதாவது பாரு போட்டுட்டு பிற்பாடு தண்ணி காட்டுறதுக்கு முன்னாடியே உரம் அடி உரமாக போட்டுருவோம். அதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சல் போட்டு அப்புறம் நடவு பண்ணுவோம். நீர் மேலாண்மை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நடவு போடுறப்ப தண்ணி கட்டுவோம். கட்டி கட்டிட்டு அது இருபத்தஞ்சி நாள் கேப் விடுவோம், நல்லா பயிர் வளர்ச்சி வர வரைக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி இருபத்தஞ்சி நாள் கழித்து ஒரு தண்ணி விடுவோம். தண்ணி விட்ட பின்னா பிற்பாடு ஒரு முப்பது நாளில் முப்பது டு முப்பத்தஞ்சு நாளில் தண்ணி விடுவோம். இருபத்தஞ்சி நாள் அந்த தண்ணி எதுக்காக கேப் விட்றோம்னா அந்த ஈரப்பதம் வந்து ட்ரை ஆகணும். அந்த வேரில் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. பயிர் நல்லா முளைச்சி ட்ரையாக இருக்கணும். ஈரம் வந்து சுத்தமாக வேரில் இல்லாமல் ட்ரையாக இருந்த பின்னாடி இருபத்தஞ்சி நாள் கழிச்சு விட்டோம்னா தான் அந்த பயிர் வந்து நல்லா செழிப்பாக வரும், கருகருன்னு வரும். அந்த நோய் தாக்கமும் கம்மியாக இருக்கும் அந்த சின்ன வெங்காயத்தில். இருபத்தஞ்சி நாள் கழிச்சிக்கு அப்புறம் ஒரு முப்பத்தஞ்சு நாளில் மறுபடியும் தண்ணி விடுவோம். விட்ட பிறகாரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் அதை வந்து நல்லா தூர் வெடித்து காய் ஓடுற டைமில் காய் வந்து கோலி சைஸில் ஆகிற டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாள் கேப்பில் ஒரு தண்ணி விட்டுட்டே இருப்போம். அதே மறுபடியும் நாலு நாள் கேப்பில் தண்ணி விடுவோம். ஒரு அஞ்சு ஆறு தண்ணிக்கு அப்புறம் காய் நல்லா சைஸ் வந்துடும். சைஸ் வந்த பின்னாடி மேற்கொண்டு ஒரு மூணு நாள் கேப்பில் தண்ணி விடுவோம். மூணு நாள் கேப்பில் தண்ணி விட்டு எட்டு தண்ணியில் நிறுத்திடுவோம் காய் ஃபுல்லாக சைஸ் வந்த பின்னாடி. அதுக்கப்புறம் வந்து ஒரு எட்டு தண்ணிக்கு அப்புறம் ஒரு நாலு நாள் காய் விட்ட பிறகு வெங்காயத்தை பிடுங்கி அது அப்படியே அந்த பாறை மேலேயே வச்சிருவோம். வச்சுட்டு ஒரு எட்டு நாள் கழிச்சு இல்லை ஒரு ஆறு நாள் கழிச்சு வெங்காயம் ஆய்ச்சல் போட்டு சேல்ஸுக்கு விட்டுருவோம். அதாவது சின்ன வெங்காயத்துக்கு மேல் உரம் இடுதல் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாளில் பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு ஒரு ஏழு கிலோ, அப்புறம் மெக்னீசியம் சல்பேட் ஒரு பத்து கேஜி விடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் ஜீரோ ஐம்பத்தி நாலு ஜீரோ ஒரு அஞ்சு கிலோ, அப்புறம் வந்து ஜீரோ முப்பத்தி நாலு ஜீரோ அது வந்து ஒரு நாலு கிலோ விடுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் டு அறுபது நாளுக்குள்ளார பொட்டாஸ் பொட்டாஸ் கண்டென்ட் இருக்கிறது ட்ரிப்பிள் அப்படி கரைச்சி விட்டுருவோம் ஒரு ஒரு இருபது கிலோ.
நான் இப்போ சொன்னது மேல் உரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அளவில் எல்லாம் சொல்லியிருக்கேன். சின்ன வெங்காயத்துக்கு களை மேலாண்மை பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி மெயினாக வந்து நடவல் போட்டு ரெண்டாவது நாள் இதுக்கு ஈரப்பதம் ஈரப்பதம் வந்து இருக்கணும். அந்த டைமில் களைக்கொல்லி மேலே ஒரு ஒரு ஏக்கருக்கு வந்து எட்டு டு பத்து டேங்க் அடிச்சிருவோம். ஒரு ஒரு டேங்க்கு முப்பது எம்எல் அளவில் அது நாங்கள் அடிச்சிருவோம். களைக்கொல்லி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த ஆக்சி கில்லு ஒரு ஏக்கருக்கு ஒரு முந்நூறு எம்எல் அந்த அளவில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்னு ஒரு அது ஒரு மருந்து இருக்குது. அப்புறம் டாடா கம்பெனி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எதாக இருந்தாலும் ஒரு முப்பது எம்எல் டேங்க் அளவில் அடிச்சிருவோம். நான் இப்போ சொன்னது எல்லாமே களைக்கொல்லி வந்து ஒரு ஏக்கர் அளவில் சொல்லியிருக்கேன். கை களை பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தஞ்சு நாளில் டு நாற்பது நாளுக்குள்ள ஒரு களை எடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஐம்பத்தஞ்சு டு அறுபது நாளுக்குள்ள ஒரு களை எடுத்துருவோம். நோய் மேலாண்மை பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்துக்கு இந்த நுனி பழுப்பு, புள்ளி பழுப்பு புள்ளி, பேனு இது மூணும் கண்டிப்பாக தாக்கும். இதுக்கு நான் பார்த்தீங்கன்னா இருபது டு முப்பது நாளுக்குள்ளார ஃபஸ்ட்டு வந்து ஆண்ட்ரக்கால், பாலிக்கூர், கவாச்சி இது மூணும் மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து டேங்க் ஒரு ஏக்கருக்கு அடிச்சிடுவோம், ஸ்ப்ரே பண்ணிடுவோம். அது திரும்ப நாற்பது டு நாற்பது அஞ்சு நாளுக்குள்ளார மறுபடியும் அந்த நுனி பழுப்பும் அந்த புள்ளி, வேறு ரோஸு இந்த மாதிரி நோய் தாக்கம் வரும். அப்புறம் பேனு, பேனுன்னா வெள்ளை பேனு, கரும்பேனு இதெல்லாம் வரும். இதுக்கு நம்ம மேக்சிமம் பவுடர் ஐட்டமாக ஆண்ட்ரக்கல்ல மறுபடியும் அடிப்போம், பாலிக்கூரை யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேற்கொண்டு பார்த்தா சிஞ்சன்டா கம்பெனியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, அந்த மருந்து நாங்கள் பயன்படுத்துவோம். நோய் மேலாண்மையில் பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கால் நோய் ரொம்ப முக்கியமாக அது நோய் தாக்குங்க சின்ன வெங்காயத்துக்கு. அது வந்து ஒரு முப்பது டு நாற்பது ஐம்பது நாளுக்குள்ளார அந்த கோழிக்கால் நோய் வரும். அது அதிகமாக ஈரம் இருக்கிறப்ப இந்த மழை காலத்துல அதிகமாக தாக்கம் ஏற்படும். இந்த கிளைமேட்டுக்கு இந்த டைமில் இப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கம்மி தான். அது வந்து நான் எப்படி பயன்படுத்த அது கையாளணும்னா ட்ரையாக வச்சுருக்கணும், பூமியை ஈரம் இல்லாமல் வச்சுருக்கணும். மழையை வந்தாலையும் தண்ணி வந்து வடி விடுற அளவுக்கு சாயிலாக இருக்கணும். ஒரு தண்ணி நிற்கிற நிலமா இருந்தால் அது கண்டிப்பாக அது கோழிகள் நோய் அட்டாக் ஆகும். அது நம்ம எப்படி இது பண்ணணும்னா அந்த முறையில் தான் பய பண்ணி ஆகணும். மருந்து அடித்தாலையும் அது கேட்கறதுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு கம்மி தான். அதனால் நம்ம வந்து அந்த நிலத்தை நிலத்துடைய அமைப்பை வந்து ஈரம் இல்லாமல் சாயிலாகவும் தண்ணி இருந்தாலையும் வடி வடிஞ்சு ஓடுற மாதிரி அந்த நில அமைப்பே இருக்கணும். சின்ன வெங்காயத்துக்கு இருக்கிற நோயிலே பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கால் நோய் தான் அதிகமாக வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். அது நம்ம முறையாக நம்ம பயன் அது கையாளலைன்னா அது முழுசாக தோட்டமே நோய் தாக்கி எல்லாமே பாதிப்புக்குள்ளாயிருங்க.
இது சின்ன வெங்காயம் அறுவடைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு நாளுக்குள்ளார அறுவடை வந்துருங்க. அந்த டைமத்தில் வந்து அந்த தாளுடைய தன்மை வந்து சதங்கிருக்கும், முழுசாக காயும் சைஸு வந்திருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரெட்டாகவும் இருக்கும், அந்த தாளுடைய தன்மை ஃபுல்லாக மடிஞ்சிருக்கும். அந்த டைமத்தில் நம்ம அது எண்பத்தஞ்சு டு தொண்ணூறு நாளுக்குள்ள அந்த சின்ன வெங்காயத்தை பிடுங்கி அப்படியே அந்த பாறை மேலேயே வச்சிருவோம். ஒன்று ஒன்றா வச்சுட்டு ஒரு ஆறு நாள் கழிச்சு அந்த தாள் நல்லா காஞ்ச பிறகு பிற்பாடு அது ஆச்சில் போட்டு மார்க்கெட்டுக்கு சேல்ஸ் பண்ணிடுவோம்.
ஐயா, இப்போ வந்து இவ்வளவு நேரம் வந்து நீங்க சின்ன வெங்காயம் சாகுபடியில என்னென்ன யுக்திகளை நீங்க தொழில்நுட்பங்களை கையாளுறீங்கன்னு சொல்லி தெளிவா சொன்னீங்க. இதை பார்க்குற விவசாயிகளுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த வந்து நீங்க சொன்னதெல்லாம் பயன் ஆஹ் பயன்பெறும் வகையில இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு நன்றிங்க.
நன்றிங்க.
நன்றிங்க, நன்றி.